ஹாய், வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு புது கண்டென்ட், ரொம்ப நாள் சென்று நம்ம வீடியோ போடுறோம், சாப்பாடு கண்டென்ட்டு. இன்றைக்கி வந்து சிக்கன் லெக் பீஸ் இருக்குது, கோழி கால் இருக்குது, சிக்கன் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அவங்களும் காட்டுறாங்க பாருங்க மக்களே. அப்புறம் வந்து ரசம் இருக்குது. இது வந்து தக்காளி ரசம். இது தெரியுதான்னு அங்கே ஊற்றியாச்சு. எனக்கு வந்து பர்சனலாக ரசம் தான் பிடிக்கும். ஏன்னா மற்றதெல்லாம் எனக்கு சாப்பிட்டா செட் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சிக்கன் கொஞ்சம் கறி சிக்கன் குழம்பு கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். சரி, சாப்பிட ஆரம்பிக்கலாம் மக்களே. நீங்களும் நல்ல மாதிரியே சாப்பிடுங்க. ம் டேபிள் ஆடும், அதை யாரும் கண்டுக்காதீங்க. ஃபஸ்ட் பைட் மக்களே. பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இப்போ கொஞ்சமாக ரசம் ஊற்றிக்கலாம். எனக்கு ஏன்னா எப்பயுமே சிக்கன் இருந்தால் ரசம் இருந்தால் தான் மக்களை எனக்கு பிடிக்கும். நான்வெஜ் ஐட்டம் இருந்தாலே. உங்களுக்கு எத்தனை பேருக்கு கோழிக்கால் பிடிக்கும்னு தெரியல, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈரல் சாப்பிட்டுக்கலாம். ம்.
நல்லா சுட சுட எல்லாம் வேறு மாதிரி சுட சுட ரெடி பண்ணோன்னே கொஞ்சம் வேர்த்துருச்சு. ஃபேவரட். விட்டுக்கூடாது. கால் கால் இந்த சுத்த ஸ்மெல் இருக்கு. ரசம் வேணாம். கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம்ல? பஞ்சு பஞ்சாக வருது மக்களே. சொல்ல சார், நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் மக்களே. கொஞ்சமாக ரைஸ் எடுக்க போகிறாங்க ஒய்ஃபு. நல்ல காரம், நல்ல சூடு. முடியல மக்களே.
சாப்பிட்டு முடிச்சா மக்களே, முடிக்க போகிறேன். இப்போ சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக சாப்பாடு வாங்கி சாப்பிட்றேன். கொஞ்சம் சூடாக இருக்கும், ரொம்ப சூடாக இருக்குது. சூடு மக்களே. எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. இது சாப்பிட்டு தான் நான் கம்ப்ளீட் பண்ணுவேன். சாப்பாடு கம்ப்ளீட் பண்ண மாட்டேன், சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. இன்னொரு விஷயம் மக்களே, நம்ம வீடியோவை எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறையா நம்ம அடுத்தடுத்து வீடியோ போடுவோம். பிரியாணி எடுக்கலன்னு தான் நினச்சேன். பிரியாணி சரி வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்னு நினச்சேன். சரி ஏன் பிரியாணி வாங்கிட்டு வந்தால் நம்ம மட்டும் தான் சாப்பிட முடியும். இப்போ கறி எடுத்துகிட்டு வந்தால் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிடணுன்றதுனால நல்லா அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன் மக்களே. எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நல்லா பிரியாணி வீடியோவே போட மாட்டேங்கிறான்னு.
இது என்னது இது?
கறி தான், கால் பகுதி அதுதான்.
ஆஹா, அது இல்லை.
வெயிட் பண்ண.
சோறு இன்னும் கொஞ்சம் சாப்பாடு. உங்களுக்கு ரைஸ் நிறைய வச்சிருக்கணும், கொஞ்சமாக தப்பாயிடுச்சு.
நிறையா தான் மக்கள் வச்சாங்க.
பொய் சொல்லுவார். ரெண்டு கை சாப்பாடு சாப்பிட்டு இல்லைன்றாரு, நிறைய வச்சிட்டன்றாரு.
மக்களே, நம்ம
அதுலேயே அதிகம் கமெண்ட் இருக்காரு.
வெற்றிகரமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கு மேலே எந்த வீடியோ போடணும்னு நீங்கள் தான் கமெண்ட் பண்ணணும். நம்ம வீடியோ நிறையா ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன ஊர்லேருந்து பார்க்குறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? என் ஒய்ஃப் சாப்பிட்டு முடிச்ச உடனே தான் வீடியோ முடியும். அதனால் கவலைப்படாதீங்க, நான் வீடியோ முடிக்க மாட்டேன்.
இல்லை.
அது மாதிரி செஞ்சுது. அதுவும் எப்பயுமே நான்வெஜ் கூட இந்த தக்காளி ரசம், முழு ரசம், ரசம் இருந்தாலே சாப்பாடு தரமாகவும் இருக்கும், சீக்கிரமாக செரிக்கும். அதனால தான் இது சாப்பிடுது. நான் ஒரு மாதிரி நெஞ்சு மேலேயே இருக்கும். ப்ளஸ் சுட சுட வாழை இலையில போட்டு சாப்பிட்டா அந்த வாழை இலையில அந்த சூடு இறங்கி அந்த இலையில உள்ள அந்த நல்ல ஒரு பாக்டீரியாலாம் நம்ம சாப்பாட்டில் போகும்போது நமக்கு ரொம்ப நல்லது. அதுதான் வாழை இலையில சாப்பிடுவாங்க அந்த காலத்து மக்கள். காலெல்லாம் மறுத்துருச்சு, முடியல. எம்மா நாடி தான் வெயிட் வீடியோ சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, பாய். ஐயோ, வரல. பாய்.